Welcome to 1SHER crackers. உங்களுக்கு sky shotனா ரொம்ப பிடிக்குமா அப்படின்னா இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தான். நாங்கள் இது வரைக்கும் unboxing பண்ண வீடியோவில் பெஸ்ட்டான வீடியோ இதுதான். இதில் வந்து sky shot varieties நிறையா கொடுத்துருக்கோம். நிறைய டிஃப்ரெண்ட்டான ஐட்டமும் இருக்குது. வாங்க இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக 8000, 7000, 6000 கிடையாதுங்க, 5000 மட்டும்தான். இதில் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். 3 5 sky shotல saravanavel பிராண்ட்ஸில் 2 கொடுத்துருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனு, இது வந்து சில்வர் அண்ட் க்ரீனு. இதில் 2 பீஸ் கொடுத்துருக்கோம். மதர்ஸ் பிராண்டில் 3 5 பைப்பில் 2 பீஸ் கொடுத்துருக்கோம். நாலுமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸு, எல்லாமே பிராண்டடு. இது போக பார்த்தீங்கன்னா நயகரா ஃபால்ஸ் 4 இன்ச்சு பைப்பில் நயகரா ஃபால்ஸு. இது எல்லாத்தோட வீடியோவுமே testing வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிருக்கும். நீங்கள் பாருங்கள், எல்லாமே சூப்பராக ஃபங்க்ஷனாக இருக்கும், பிராண்டடாக இருக்குது. அடுத்து 2 இன்ச்சு sky shotல 4 பைப் கொடுக்குறோம் சார். நாலுமே டிஃப்ரெண்ட்டானது, saravanavel பிராண்ட்ஸு, 4 டிஃப்ரெண்ட்டான ஐட்டம். இது போக பார்த்தீங்கன்னா மதர்ஸ் பிராண்டோட 3 ஸ்டெப். இது வந்து சிங்கிள் sky shotல 3 டிஃப்ரெண்டான கலர்ஸில் வெடிக்கும். நாச்சேர் பிராண்டோட 2 இன்ச்சு 3 பீஸ் 3 டிஃப்ரெண்டான கலர்ஸில் இருக்கும். இது எல்லாரோட testing வீடியோவுமே நம்ம சேனலில் அப்லோட் ஆகிருக்குது. எப்படி ஃபங்க்ஷன் ஆகும், அதோட கலர்ஸ், டைமிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே வாங்கலாம். இது போக பார்த்தீங்கன்னா 12 கலரில் மல்டி கலர் 12 ஷாட்டில் கிராக்லிங் ஒரு பாக்ஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா 12 ஷாட்லேயே ஒரு டிஃப்ரெண்டான ஐட்டம் சன்சைன் பிராண்டோடது. அதாவது சக்கரம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தரையில் கையெல்லாம் சுற்றி பார்த்துருப்போம், அந்த இடத்துல சுற்றி பார்த்துருக்கிறோமா, அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான ஐட்டம் இது எல்லாமே. பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கீழேருந்து போய் sky shot மாதிரி ஒரு லெவலில் சக்கரமாக சுற்றும். இது டிஃப்ரெண்டான ஐட்டம் சார். இது ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். இது போக பார்த்தீங்கன்னா 30 ஷாட்டில் ரொம்ப கலர்ஃபுல்லான ஐட்டம், மல்டி கலர் இருக்கும், வித் கிராக்லிங் இருக்கும் உங்களுக்கு. இது 30 ஷாட்டில் பீகாக் மாடல் சார். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலரில் மேலே போய் வெடிச்சு கலர் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா கீழேருந்தே ஃபங்க்ஷன் ஸ்டார்ட் ஆகிடும் உங்களுக்கு வந்து பீகாக் மாடலில் ரொம்ப டிஃப்ரெண்டான ஐட்டமாக இருக்கும். இது ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம் 30 ஷாட் இது. இது போக மதர்ஸ் பிராண்டில் 7 ஸ்டெப் சார். சிங்கிள் sky shotல 7 டிஃப்ரெண்டான கலர்ஸில் மேலே போய் வெடிக்கும். 4 inch sky shot mother பிராண்டோடது. இதோட சைஸ் என்ன இருந்தாலும் ஃபங்க்ஷன்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். குவாலிட்டி உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்கோம். இது வந்து எஸ்டிமேட்டே இல்லை சார். சோட்டா வந்து எஸ்டிமேட்டே கிடையாது, நம்ம அடிஷனலாக வச்சிருக்கோம். 25 multi colour shots with crackling இது ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு 5000 மட்டும்தான்.